இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
என் பேர் ஸ்ரீபிரியா பார்த்தசாரதி. திருவான்மியூரில் இருக்கோம் நாங்கள். இந்த கொலு வந்து நான் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக தனியாக வச்சுட்டுருக்கேன். எங்கள் அம்மா வீட்டிலேருந்தே எனக்கு பழக்கம்தான். அங்கே வந்து ரொம்ப பெரிய கொலுவாக வைப்பாங்க. நாங்கள் சிம்பிளாக வச்சுருக்கோம், அவ்வளோதான். மூணு நாள் பார்வதி, மூணு நாள் லக்ஷ்மி, மூணு நாள் சரஸ்வதி. ஒன்பது நாளைக்கு இந்த மூணு தெய்வங்களும் நம்மளுக்கு கல்வி, செல்வம், வீரம் இது ரொம்ப முக்கியம் நம்ம வாழ்க்கையில். ஸோ அதோட தாத்பரியத்தில் இந்த மூணு மூணு நாள் மூ பெரும் தேவியரை நம்ம வந்து கொண்டாடுறோம். அது ஒரு நாளைக்கு ஒரு வெண்பொங்கல், தயிர் சாதம், அந்த மா புளியோதரை, அந்த மாதிரி காலையிலையும் ஈவினிங் சுண்டலும் பண்ணி நைவேத்தியம் பண்ணுறது, அர்ச்சனை பண்ணுவோம். அதெல்லாம் ப பண்ணுறதால நம்மளுக்கு வீட்டில் வந்து நல்ல சுபிக்ஷம் இருக்கும். இந்த மெக்கானிக்கல் லைஃப்பில் வந்து இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு டைவர்ஷன், நம்மளுக்கு ஒரு மனசுக்கு வந்து ஒரு நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும் இது கொண்டாடுறதால.
oh bhakti channel நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சாய் ஸ்ருதி. நான் திருவான்மியூரில் இருக்கேன். அஹ் கொலு அப்படின்றது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஃபெஸ்டிவல் எனக்கு. நவராத்திரியே வந்து மனசுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபெஸ்டிவல். ஏன்னா சின்ன வயசுலேருந்து பாட்டி, அம்மா அஹ் எல்லாரும் கொலு வச்சு பார்த்து வளர்ந்த ஒரு பொண்ணு நான். ஸோ எனக்கு கல்யாணமாகி ரெண்டு வருஷம் ஆகுது. ஸோ இந்த இயர் நாங்கள் வந்து அஹ் இ- அஹ் என் மாமியார் வீட்டில் கொலு வச்சுருக்கோம். எங்கள் மாமியாருக்கும் ரொம்ப வருஷமாக கொலு வைக்கிற பழக்கம் உண்டு. ஸோ இந்த வாட்டி நாங்கள் வந்து டோட்டலாக நைன் ஸ்டெப்ஸ் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தனியாக சுவாமி அம்பாள் அஹ், குத்து விளக்குல பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதுதான் எங்கள் வீட்டோட கொலு. அண்ட் கொலுவோட பாரம்பரியம் என்னன்னா, கொலுன்றதே வந்து பொதுவாக அம்பாலை வந்து உபாசனை பண்ணுறதுக்கு ஒரு ரொம்ப உகந்த அஹ், ஒம்பது நாட்கள் அப்படின்னு சொல்லுவா. அம்பாள் குறிப்பாக பெண்களை வந்து கொண்டாடுறது தான் இந்த நவராத்திரியுமே. அஹ், துர்கா வந்து அவதாரம் பண்ணி மகிஷாசுரனை பத்தாவது நாள் வதம் பண்ணுறது தான் தசரா, நவராத்திரி அப்படின்னு நம்ம வந்து கொண்டாடுறோம். ஸோ பெண்கள் வந்து அந்த சமயத்தில் உபவாசம் இருக்கிறதும் அம்பாலை பிரார்த்தனை பண்ணிக்கிறதும் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவா. அஹ் நீங்க எல்லாரும் எங்க வீட்டுக்கு வந்து எங்க கொலுவை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.